இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். இன்று 23/5/2024 வைகாசி 10 மே வியாழக்கிழமை, பௌர்ணமி, விசாக நட்சத்திரம், சித்தயோகம். இன்றைய நல்ல நேரம் காலை 10:30 11:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12 மணியிலிருந்து 1 மணி வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 1:30 3 மணி வரை, மாலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 6 மணியிலிருந்து 7:30 வரை, மாலை 10:30 12 மணி வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் சந்தோஷம், ரிஷபம் ஜெயம், மிதுனம் விருப்பம், கடகம் லாபம், சிம்மம் உயர்வு, கன்னி முயற்சி, துலாம் யோகம், விருச்சிகம் பரிசு, தனுசு பிரீத்தி, மகரம் நன்மை, கும்பம் நட்பு, மீனம் வெற்றி. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.